வணக்கம் நண்பர்களே. ஒரு மனிதனுக்கு தூக்கம் என்பது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. தூக்கத்தால் மட்டுமே ஒரு மனிதன் தன் நிலை மறந்து அவனுக்கு ஆத்மார்த்தமான நிம்மதியையும் ஒரு அமைதியையும் கொடுக்க முடியும். ஒரு மனிதன் சாப்பாடு இல்லாமல் பசியும் பட்டினியுமாக கிடக்கும் போதும் சரி, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏற்படுற மன கஷ்டத்தால் மன நிம்மதி இல்லாமல் தவிக்கும் போதும் சரி, அந்த மனிதனுக்கு தூக்கம் ஒன்று மட்டும் கிடைத்துவிட்டால் போதும், அத்தனையும் மறந்துவிட்டு அவன் அமைதி பெறுகிறான். ஒரு மனிதன் விழித்திருக்கும் பொழுதே அவன் பசியால் ஏற்படும் வேதனையையும் துரோகத்தால் ஏற்படும் மன வலியையும் அவன் அதிகமாக உணர்கிறான். ஆகையால் அந்த மனிதன் தூங்கிவிட்டால் அத்தனை வலியையும் பனியாய் பறந்துவிடும். ஆகையால் தூக்கத்தால் மட்டுமே ஒருவனுக்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்க முடியும் என்பதால் தான் கடவுள் அவனுக்கு தூக்கத்தை வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறார். சாலையில் ஒரு சிறுவன் எந்த ஒரு துணி விரிப்பும் இல்லாமல் அவன் மொட்டை தரையில் அசந்து தூங்குவதை பார்த்த வழிப்போக்கர் ஒருவர் செய்த செயல் இணையதளத்தில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. பஞ்சு மெத்தையில் உருண்டு பிறண்டால் கூட தூக்கம் வராத இந்த சூழ்நிலையில் சாலையில் ஒருவன் மொட்டை தரையில் படுத்து தூங்கும் பொழுது அவன் அயர்ந்து தூங்குகிறான் என்றால் ஒன்று பசியால் இருக்கும், இன்னொன்று அசந்து வேதனையில் தூங்குகிறான் என்று பொருள். அந்த வகையில் அந்த சிறுவன் எதற்காக இப்படி தூங்குகிறான் என்று அவன் தூக்கத்திலாவது அமைதி பெறட்டும் என்று எண்ணிய அந்த வழிப்போக்கன் அந்த சிறுவனின் தூக்கம் கலையாமல் இருக்க அவனை அப்படியே தூக்கி கொண்டு பக்கத்தில் ஒரு பட்டு விரிப்பு விரித்து அதில் படுக்க வைத்து அவன் தூங்கட்டும், பிறகு அவன் பசியாற்றலாம் என்று அவர் காத்து கொண்டிருக்கிறார். யாரோ எப்படியோ போகட்டும், நமக்கென்ன, நம்ம வேலையை பார்ப்போம் என்று பரபரப்பாக சென்று கொண்டிருக்கும் எத்தனையோ மனிதர்கள் மத்தியில் ஒரே ஒரு வழிப்போக்கன் மட்டும் அந்த சிறுவனுக்கு செய்த இந்த உதவி இணையதளத்தில் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து அவர்கள் கண்களை கலங்க வைத்துள்ளது. அந்த சிறுவனுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட அந்த வழிப்போக்கன் அந்த சிறுவனின் தூக்கம் கலையக்கூடாது, ஏனென்றால் அவன் தூக்கத்திலாவது அமைதி பெறட்டும் என்று அவன் தூக்கத்தை கலைக்காமல் செய்த செயல் ஒட்டுமொத்த இணையதளவாசிகளை கவர்ந்துள்ளது. இந்த நல்ல உள்ளம் படைத்த அந்த மாமனிதனின் செயல் பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அந்த மாமனிதனை நீங்கள் பாராட்ட நினைத்தீர்கள் என்றால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், நிகழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். மீண்டும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Jupiter Seithigal சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.